அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரிசுக்குடைய இரணம் சம்பந்தமான சில பதிவுகளை நாம் தொடர்ந்து போட்டுக்கொண்டே வருகிறோம். ஆகவே அந்த அமல்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா இரண நெருக்கடியிலிருந்து பாதுகாப்பை நமக்கு நிச்சயமாக அல்லாஹ் தருவான். பொதுவாக நம்முடைய வாழ்க்கை என்பது ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். எந்த ஒரு தொழுகையுமே இல்லாமல் எந்த அமல் செஞ்சாலும் அது நமக்கு பலன் கொடுக்காது. தொழுகை என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கம். மனுஷனுக்கு எப்படி தலை முக்கியமோ அதே போல் ஒரு முஸ்லிமான அடியான் ஈமான் கொண்டதற்கு பிறகு அவனுக்கு பிரதான முதல் கடமை தொழுகை. ஹஜ்ஜு எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் வசதியானவங்க மட்டும்தான் செய்யணும், வசதி இல்லாதவங்க செய்ய தேவையில்லை. ஜக்காத்து வசதி உள்ளவங்க தான் கொடுக்க முடியும், வசதி இல்லாதவங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. நோன்பு வருடாந்தரம் ஒரு மாதம் வைக்கணும், அதுவும் நோயாளியாக இருக்கிறாரு, அந்த மாதம் வைக்க முடியாது அவரால். நோய் சரியாக போன பிறகு திரும்ப அவரை கலா செஞ்சுக்கலாம். அப்போ நோன்பு பயணத்தில் போகிறோம், ரொம்ப வெகு தூரம், உடல்நிலைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்ற நிலையெல்லாம் இருக்கும் பொழுது நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்குது. பிறகு அதை எடுத்து வச்சுக்கணும், கலா செஞ்சிடணும். ஆனால் தொழுகையை பொறுத்த அளவில் எப்போதுமே சரி தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை. ஊரில் இருந்தாலும் தொழுகணும், வெளியூருக்கு போனாலும் தொழுகணும். லுஹரு, அசரு, இஷாவுடைய இந்த தொழுகையெல்லாம் வெளியூருக்கு போகும் பொழுது அந்த தொழுகைகளை கசராக ஆக்கி கொண்டு சுருக்கி கொண்டு தொழுகணும். ஆக தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. அந்த அடிப்படையில் தொழுகையை பேணுதலாக தொழக்கூடியவர்களாக, ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். வருமானத்தை தேடணும், இதுவும் நம் மீது கடமை, ஃபர்லு. ரிசுக்கு தேடணும், அல்லாஹ் விஸ்தீர்ணப்படுத்தி வச்சிருக்கிறான், அந்த ரிசுக்கை தேடணும். சம்பாதிக்காமல் வீட்டிலே உட்கார்றது இருக்க இதுவும் தப்பு. சம்பாதிப்பது என்பது நம் மீது கடமை, அதற்காக நம்ம முயற்சி செய்யணும். அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்குதல் என்றால் எந்த ஒரு அஸ்பாபையும் எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே உட்காந்துருக்க பேரும் நம்பிக்கை இல்லை. அஸ்பாபை எடுத்துக்கொள்ளணும், நம்பிக்கை அல்லாஹின் மீது வைக்கணும். அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் அல்லாட்ட போதும் என்ற நஃப்ஸையும் அதில் அல்லாட்ட பரக்கத்தையும் நம்ம கேட்கணும். அப்போது நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம், மாசந்திர சம்பளம், இது எல்லாம் நம்மள்கிட்ட பரக்கத்தாக இருக்குன்னு, விசாலமானதாக இருக்குன்னு, பரக்கத்தில்லாத ஒன்றாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த அமல்கள்லாம் சொல்லப்படுது. அல்லாஹ் இன்னும் நமக்கு விஸ்தீர்ணத்தைப்படுத்துவான். வீட்டுக்குள்ளே போகும்பொழுது சலாம் சொல்கிறது, பிஸ்மில்லாவுடன் குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுறது, சலவாத்துகளை ஓதுறது, தினமும் மகரிபுக்கு பிறகு வாக்கையா சூரா ஓதுறது, இந்த அமல்கள் எல்லாம் நம்முடைய இரணத்தை, நம்முடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்திலே பரக்கத்தையும் விசாலத்தையும் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இரணத்தை, நெருக்கடியை நீக்கி விசாலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் தான் தினமும் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு 11 தடவை, தினமும் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு 11 தடவை அல்லாஹு யப்சுதுர் ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திரு லஹ் இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹு யப்சுதுர் ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திரு லஹ் இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம் என்ற இந்த ஆயத்தை 11 தடவை ஓதி கொண்டு வரணும் தினமும். இந்த செய்தியை அல்லாமா உமர் பாலன்பூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய டைரியில் உள்ள ஒரு செய்தியாக அவர்களின் மகனார் ஹதரத் யூனுஸ் பாலன்பூரி தாமத் பர்காத்தும் சொல்கிறாங்க.